நண்பர்களே, இந்த உலகத்தில் வெறுப்பை விதைப்பதற்கே ஏராளமான வேலைகளை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். யோசிச்சு பாருங்களேன், காலில் ஆரம்பித்து தலை வரைக்கும் எத்தனை ஆபரணங்கள் இருக்கு. இந்த மதுரை பக்கம்லாம் தண்டட்டின்னு ஒன்று வளர்ப்பாங்க. இங்கே கிடக்கும் இந்த இது, அது இங்கே கிடக்கும். இப்போ கூட கீழடி, ஆதிச்சநல்லூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அணிகள் எடுக்கிறாங்க, நிறைய நகைகள் எடுக்கிறாங்க. அதில் ஒன்று சூது பவளம் எடுத்திருக்காங்க. அப்பையிலேருந்து அந்த வேலையாக இருந்திருக்காங்க நம்ம ஆளுங்க. சூது பவளம்னா இந்த அப்போ இருக்கிற இது சீட்டாட்டம்னு வச்சுக்கோங்களேன். ஏராளமான தண்டட்டியும் கிடச்சிருக்கு. அதில் கீழடியிலேயே ரெண்டு பகுதி இருக்குது. வர்க்கம்ங்கிறது வாழ்க்கை காலங்காலமாக இருக்குது. கொஞ்சம் உயர் வகுப்பினர் வாழ்கிற கூடிய தந்தத்தினாலான காதணிகள் கிடைச்சிருக்கு, தங்கத்திலான காலணிகள் கிடைச்சிருக்கு. அதே கொஞ்சம் எளிய மக்கள் வாழ்கிற பகுதியில் அதே மண்ணால் செய்யப்பட்ட காதணிகள் கிடைத்திருக்கு, நிறைய அணிமகனி கிடைச்சிருக்கு. உடம்புல எல்லா பகுதிக்கும் அணிகள் இருக்கு. மூக்குக்கு மூக்குத்தி இருக்கு. இதில் கூட இந்த காது குத்துறது சம்பந்தமாக வள்ளலார் ஒன்று சொல்கிறார். நான் யாரும் மனசையும் புண்படுத்துக்க அவர் சொன்னதை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த காது குத்துறது மூக்கு குத்துறதெல்லாம் வேணாங்கிறார் அவர். பல ஊரில் வந்து பிள்ளைகளுக்கு காது குத்துறதே மொய் வசூல் பண்ணுறதுக்காகத்தான். எங்கள் ஆஃபீஸில் ஒரு பையன் அவனுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் பிள்ளைகளுக்கு காதணி விழா வச்சிருவான். நான் கேட்டேன், போன வருஷம் தானடா காது குத்துனேன்னு. அது இந்த காது இது இந்த காதுங்கிறான். இவனுக்கு எப்பெல்லாம் கை குத்துதோ அப்பெல்லாம் பிள்ளைகளுக்கு காது குத்து வச்சிடறான். அதை ஒட்டி மாம மச்சனை சீர் செய்யணும். வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, அந்த காது குத்துறது மூக்கு குத்துறதெல்லாம் வேண்டாம், இயற்கையாகவே இறைவன், வள்ளலார் சொல்றதை சொல்கிறேன், ஒன்பது துவாரங்களை உன்னுடைய உடலில் வைத்துத்தான் அனுப்பியிருக்கிறார். ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா தேவைன்னா அவரே போட்டு காதில் ரெண்டு ஓட்டையை போட்டு விட்டுருக்க மாட்டாரா? இயற்கையும் இறைவனும் போடாத ஓட்டையை நீ ஏன்பா போடுறேன்னு அவர் கேட்கிறார். பட் நம்ம தோடு போடுறதுக்காக போட்டிருக்கோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போல்லாம் பொம்பளை பிள்ளைகளை விட ஆம்பளை பிள்ளை தான் தோடு அதிகமாக போட்டிருக்காங்க, டிசைன் டிசைனாக போடுறாங்க. சரி, ஒன்றும் தப்பு இல்லை, விரும்புகிறத போட்டுக்கட்டும். நீங்கள் எல்லாத்துக்கும் அணி இருக்குல்லங்க, நகை இருக்குல்ல, வாய்க்கு ஏதாவது ஒரு நகை இருக்கா சொல்லுங்க? ஒன்றும் தப்பு கிடையாது. வாய்க்கு ஏதாவது நகை இருக்கா? அதான் சகோதரி சொல்லிட்டாங்க, வாய்க்கு இருக்கிற ஒரே நகை, ஈடு இல்லாத நகை, புன்னகை என்கிற நகையை விட வாய்க்கு வேறு நகையே கிடையாது. இதில் கூட பாருங்களேன், பேசுவதற்கும் உண்பதற்கும் ஒரே வாய் தானே இருக்கு. இயற்கை கேட்பதற்கு ரெண்டு காதுகளை வச்சிருக்கு, பேசுவதற்கு ஒரு வாயை வைத்திருக்கிறது. என்ன அர்த்தம்? செல்வத்துள் செல்வம் செவி செல்வமா வள்ளுவன். நிறைய கேளுங்க, கொஞ்சமா பேசுங்கடா. ஒரு வாயால பேசு, ரெண்டு காதால கேளுங்கிறான்.
ஆனால் நம்ம இந்த காதை முடிஞ்ச வரைக்கும், காதுக்கு கதவு இருக்கா? வாய்க்கு கதவு இருக்குது, ஓப்பன் பண்ணலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஷட்டர் இருக்குது. ஆனால் காது தூங்குறப்ப கூட கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? அதனால தான் வள்ளுவன் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னா. நீங்கள் அண்ணா அவர்கள் முதல்வராக வந்த பொழுது பஸ்ஸில் பூரா திருக்குறள் எழுத சொன்னாருங்க. எங்கேயா எப்படியாவது படிக்க மாட்டாங்களா அப்படின்னு எல்லா பஸ்ஸுலையும் பின்னால் திருக்குறள் எழுத சொன்னார். அப்போ சட்டப்பேரவையில் விவாதம் நடந்தது. ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினர், காங்கிரஸ் உறுப்பினர் கருத்திருமன் எந்திரிச்சு கேட்டார், நீங்கள் பேருந்தில் யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகப்பர் சொல்லிலுக்கு பட்டுன்னு எழுதி வச்சிருக்கீங்க, இந்த குறள் யாருக்காக எழுதுனீங்க? டிரைவருக்கா, கண்டக்டருக்கா, செக்கருக்கா, இல்லை பேசஞ்சருக்கான்னு கேட்டார். இதுக்கு அண்ணா என்ன பதில் சொல்லிருப்பான்னு நினைக்கிறீங்க? அண்ணா ஒரே வார்த்தையில் சொன்னார், நான் இருக்கிற எல்லாருக்கும் அந்த திருக்குறள் பொருந்தும். அதையே நீங்கள் டிரைவர், கண்டக்டர், பேசஞ்சர், செக்கர்னு பிரிக்கிறீங்க.